கடந்த நிதியாண்டுக்கான ஒரு பழைய இன்வாய்ஸ் உங்களிடம் உள்ளது. அதற்கு நீங்கள் ஐடிசி கோரவில்லை. இப்போது அதை கோர முடியுமா? கடுமையான காலக்கெடு உள்ளது. ஏன் அப்படின்னா, டாக்ஸ் இன்வாய்ஸ் அல்லது டெபிட் நோட் வரி கிரெடிட்டை கோர இந்த இன்வாய்ஸ் எந்த நிதியாண்டிற்குரியதோ அதற்கு பிந்தைய நிதியாண்டின் நவம்பர் முப்பதுக்கு முன்போ அல்லது உங்கள் ஆண்டு அறிக்கை, அதாவது ஆனுவல் ரிட்டர்ன் தாக்கல் அதாவது ஆனுவல் ரிட்டர்ன் தாக்கல் செய்யும் தேதிக்கு முன்போ, இந்த இரண்டில் எது முந்தையதோ அதற்குள் கோர வேண்டும். இந்த காலக்கெடுவை நீங்கள் தவறவிட்டால் அது ஐடிசி பொதுவாக நிரந்தரமாக இழக்கப்படும். உங்கள் கிரெடிட்களை உரிய காலத்திற்குள் பயன்படுத்துவது மிக முக்கியம். சிஜிஎஸ்டி சட்டம் பிரிவு பதினாறு சப்செக்ஷன் போரை பார்க்கவும். ஜிஎஸ்டில கன்ஃபியூஸ்டா இருக்கீங்களா? RKTax pivot உங்கள் நம்பிக்கையாளர். Call us today for expert support. G S T, income tax, e-way bill எல்லாத்துக்கும் ஒரே சொல்யூஷன் தான், RKTax pivot, நம்ம tax partner. Need G S T filing, G S T R return or consultancy? Contact R K Tax Pivot, trusted tax expert by your side. R K Tax Pivot, where your tax become tension free. டாக்ஸ்னு RK tax pivot தான், வேற யாரும் வேணாம்.